ஊமத்தங்காய எப்போ சுற்றணும்? அதாவதுங்க, எலுமிச்சங்கனி எப்படி ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு உயிர் சக்தி கொண்ட கனியோ, நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்து நம்மளை காக்கிற கனியோ, அதுக்கும் மேலே ஊமத்தங்காய். ஏற்கனவே நான் வந்து செய்முறை விளக்கம் போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி பதிவில். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஊமத்தங்காயை எப்போது சுற்றணும்? அதாவதுங்க, இதை சாதாரணமாக நாம் சுற்றக்கூடாது, அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். இது எதுக்கு நாம் இதை வெளிப்படுத்தணும் அப்படின்னா, நம்மளால் நமக்கு எதிராக இழைக்கப்படுற கொடுமைகளுக்கு இந்த தீ வினைகளை நாமளே நம்ம வீட்டில இருந்து சரி பண்ணிக்க முடியும் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால். அப்படிங்கிறதுனால தான் பொருள் விரயம் இல்லாமல் யாருக்கிட்டையும் போய் ஏமாறாமல் நம்மளே நம்ம வீட்டில் அதை எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பண்ணிக்கிற முடியுங்கிறதுக்காகத்தான் அந்த ஊமத்தங்காய் அந்த சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை, திஷ்டிகளையோ அல்லது ஏவல்களையோ அல்லது செய் வினைகளையோ சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் பகிர்ந்துக்கிட்டேன். இன்னைக்கு அதை எப்போ சுற்றணும் அப்படின்னா, ஊமத்தங்காய்ங்கிறது ஒரு பெரிய ஒரு காவுக்கு சமம். அதை நாம் வந்து சாதாரணமாலாம் நம்ம அதை சுற்றக்கூடாது. எப்போ நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது, நம்ம மீறி போகுது, நம்மளால் அதை சரி பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அதை கையில் எடுக்கணும். ஊமத்தங்காய் எப்படி இருக்குன்னு தெரியும், முள்ளு முள்ளா. அதே சமயம் அந்த ஊமத்தங்காயில் இருக்கிற அந்த உயிர் சக்தி பல மடங்கு இருக்கிறதுனால பிரச்சனைகளை சரி பண்ண. சரி, எப்போ சுத்தணும்? அதாவதுங்க, நமக்கு கனவுல தெரியும். கனவுல எது மாதிரி தெரியும் அப்படின்னா, நான் ஒரு சில கனவுகளை அன்பர்களுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்ட ஆசைப்படுறேன். அந்த நேரத்தில் தான் இதை சுத்தணும் அப்படின்னு ஒரு சில கனவுகளை உதாரணமாக தான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தருக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா, ஒரு நாள் இரவுல பன்னி குட்டி வந்து கனவுல தெரியுது. அதை கடந்து போயிட்டார். ஏன்னா பன்றி குட்டிங்கிறது நல்லதுக்கும் தெரியும், கெட்டதுக்கும் தெரியும். நல்லதுக்கெல்லாம் அந்த பன்றிங்கிறது அதை வந்து ஒரு வாகனமாக ஏற்றுக்கொண்ட பெரும் தாய். அந்த தாய் தெரிஞ்சால் கூட அது தெரியும். ஆனால் அது தெரியும் போது அதனுடைய உருவத்தில் ஒரு சில விகாரம் தெரியும். தெய்வ சக்தி கொண்ட பன்றிகள் அப்படி தெரியாது. அது மாதிரி ஒரு பன்றி கனவுல ரொம்ப விகாரமாக தெரியுது. இன்னொன்று, அவருக்கு ஒரு நாய்க்குட்டி, நாய்க்குட்டினாலும் ஒரு விகாரமான நாய்க்குட்டி. ரெண்டு. இன்னொரு கனவு என்ன பண்ணுதுன்னா, அவர் யாரையோ ஒருத்தருக்கு தலையில பேன் பார்க்குறாரு. தலைமுடியில பேன் பார்க்கும்போது பேனை எடுக்கும்போது பேனுக்கு பதிலாக ஒரு சில வேற மாதிரியான விகாரமான ஒரு சில, சொல்லக்கூடாது இருந்தாலும் ஒரு சில பதிவுகளை உள்ளதை உள்ளபடி சொன்னா தான் அன்பர்களுக்கு புரியுங்கிறதுக்காக, அந்த பேனுக்கு பதிலாக அந்த அவங்க தலையிலேருந்து அந்த ஒரு மாதிரி புழு மாதிரி வருது. இது மாதிரி அவர் கனவு தெரிஞ்ச உடனே அவர் ஒரே குழப்பம். இருந்தாலும் அவர் ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தான். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, விட்டுறாரு. ஒரு நாள் விட்டுறாரு, ரெண்டு நாள் விட்டுறாரு. ரெண்டு நாள் கழித்து அவருக்கு ஒரு சில கஷ்டங்கள் வருது.
அப்போத்தான் அவர் முடிவெடுக்கிறாரு, ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்மளை சாடி நிற்கிது, அதை நாம் சரி பண்ணணும். அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் அவருக்கு அவருடைய குலதெய்வம் அவருக்கு கண்ணில் காட்டின ஒரு சில பரிகாரம் தான் இந்த ஊமத்தாங்காய் பரிகாரம். அவர் என்ன பண்ணுறாரு, தெய்வத்தை நினச்சி அவர் இருக்கிற எல்லையில் ஊமத்தங்காயை எடுத்துகிட்டு வந்து அதை அந்த ஊமத்தங்காய் கீழே அந்த இலையோட பறித்து அந்த ஊமத்தங்காயை நாலாக நறுக்கி அதில் குங்குமம் வச்சு அதில் ஒரு சூடத்தை வச்சு அவர் வீட்டை அவர் இருக்கிற இடத்த சுற்றி வெளியே அதை 4 பக்கமும் வெளியே எரிஞ்சு அந்த சூடத்தை அந்த அந்த மண்ணில் அமர்த்துறாரு. கை காலை கழுவிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. அதாவது அது எப்படி செய்கிறாரு, அந்த ஊமத்தங்காயி அதை ஒரே ஒரு காயை பிடுங்கி அந்த கனவு இப்படி தெரிஞ்சிருச்சு, ஏதோ பிரச்சனைகள் நம்மளை சாடி நிற்கிது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு அவருடைய குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி அந்த ஊமத்தங்காய்ங்கிறது அந்த ஒரு பன்றி தெரியுது பார்த்தீங்களா, அந்த நாய்க்குட்டி தெரியுது பார்த்தீங்களா, அகோரமாக விகாரமாக. அதே சமயம் அந்த கனவு தெரியுது பாருங்க, ரொம்ப விகாரமான கனவு, அருவருப்பான கனவு. அதை சரி பண்ணுறதுக்கு ஈடு இணையான சக்தி அந்த ஊமத்தங்காயில் இருக்கும். அது போன்று தெரிஞ்சா மட்டும் சுத்திரக்கூடாது. தெரிஞ்சு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டா மட்டும்தான் அதை நாம சுத்தணும், மற்ற நேரம் சுற்றவே கூடாது. அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த ஊமத்தங்காயை பிடுங்கி நாலா நறுக்கி அதில் கொஞ்சம் இந்த குங்குமம் வச்சு, குங்குமம் வந்து அர்ச்சனை குங்குமம் வைக்கக்கூடாது, அதுக்குன்னு தனியாக இருக்கும். அந்த குங்குமத்தை வச்சு அதில் ஒரு சூடத்தை பொருத்தி அவரை வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுற்று சுற்றி, அவர் இருக்கிற இடத்த 3 சுற்று சுற்றி வெளியே அந்த சூடத்தை கீழே வச்சு அதை நாலாக பிரித்து 4 திசையில எரிஞ்சு விட்டு குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. அப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் அவருக்கு சரியாகுது. அதாவதுங்க இந்த உதாரணத்தை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்று ஒரு சில கொடுமையான கனவுகளும் கொடுமையான உருவங்களும் அருவருக்கத்தக்க நிகழ்வுகளும், அதே சமயம் நாம பயங்கரமான ஒரு கஷ்டம், உடல் முடக்கம், அதே சமயம் நம்ம மன முடக்கம், நம்மளை நாமே செயல்படுத்த முடியலைங்கிற பட்சத்துல தான் இந்த ஊமத்தங்காயை கையில் எடுக்கணும். வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது இயல்புங்க, எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்காக இதுதான் நமக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, நமக்கு ஏதோ தவறு நடந்துருச்சுன்னு நாம கற்பனை பண்ணிடக்கூடாது. அந்த பிரச்சனைகளை நாமளே சரி பண்ணிக்கிறணும். அதெல்லாம் மீறி இது போன்று தொடர்ந்து நமக்கு காட்டி கொடுத்து கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த ஊமத்தங்காயை எடுத்து நீங்கள் சுற்றணும். சுற்றி வெளியே 4 திசைகள்லையும் எரியணும். எரிஞ்சிட்டு குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும். அவங்க இந்த பதிவு மறுபடியும் மறுபடியும் நான் எதுக்கு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ பொத்தாம் பொதுவா எதையுமே உணராம, எதுவுமே தெரியாம நம்ம பாட்டு கண்ணை மூடிக்கிட்டு எதையும் செஞ்சிடக்கூடாது. இப்படி இதை செய்யறதுனால ஒரு பாதிப்பும் ஆகாது. ஆனால் இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாது. ஒரு பிரச்சனைன்னு இருந்தால், ஒரு வலி இருந்தால் அந்த வலிக்கு மருந்து கொடுத்தா தாங்க அது சரியாகும். வலியே இல்லாமல் நம்ம ஒரு மருந்து கொடுத்து, வலியே இல்லாமல் ஒரு ஊசி கொடுத்து அந்த மருந்தை நாம் உடம்புல செலுத்தினோம்னா அது உடம்பு ஏற்றுக்காதுல்ல. அதே மாதிரி தான் இது போன்று ஒரு சில கெட்ட அருவருப்பாக ஒரு சில உருவங்களை காட்டி நமக்கு இது போன்று ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, இது மாதிரி ஒரு செய்வினையோ நடந்திருக்கு, ஒரு ஏவலோ நடந்திருக்கு, ஒரு கெட்ட பிரச்சனைகள், நிறைய ஓமலைப்பு, நிறைய கண் திருஷ்டி, இது வந்து நம்மளை முடக்குதுன்னு எப்போ நீங்கள் உறுதியாக உங்களுக்கு தெரியுதோ அப்போ மட்டுமே உங்கள் குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி உங்கள் குலதெய்வத்தோட அருளால் நீங்கள் இந்த பரிகாரத்தை, இந்த சாங்கியத்தை நீங்கள் ஊமத்தங்காயை எடுத்து நீங்கள் சுற்றணும். மற்ற நேரங்கள் சுற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நம்மை காக்கிறதுக்கு நம்மளுடைய குலதெய்வம் கொடுத்தது நிறைய இருக்கு. சூடத்திலிருந்து, எலுமிச்சங்கனியிலிருந்து, திஷ்டி பூசணியிலிருந்து, மிளகா வத்தல்ல இருந்து, உப்புல இருந்து, இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுக்கே தெரிந்த ஒரு சில சாங்கியங்கள், ஒரு சில வைத்தியங்கள் வச்சு நமக்கு நடக்கிற பிரச்சனைகளை நாமளே சரி பண்ணிக்க முடியும்னு அவங்க கற்றுக் கொடுத்த வித்தைகள் தான் இது. அதை நாம் சரியாக பயன்படுத்தணும், உபயோகிக்கணும். இதை செய்யறதுனால, இதை செய்யறதுக்கு நம்ம கூட நம்ம குலதெய்வ சக்தி இருக்கணும், குலதெய்வம் கூட நிற்கணும். அப்பத்தான் எந்த ஒரு காரியமும் சரியாகும். ஒருத்தவங்க இருக்காங்க, நமக்கு தவறு செய்யறாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு சக்தி இல்லாமல் ஒரு சில மந்திரங்கள்ல அந்த இடத்துல உச்சாரம் பண்ணி அந்த சக்தி இல்லாமல் அதை வந்து நம்மளை தாக்கிறாது. அதை எதிர்த்து சண்டையிடுறதுக்கு நமக்கு ஒரு சக்தி வேணும். அது நம்மளுடைய குலதெய்வ சக்தியா இருக்கணும், நம்ம மேலே இருக்கிற சக்தியா இருக்கணும். இது தெய்வமாக, நம்ம குலதெய்வமாக கூட இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த குலதெய்வத்துக்கு இருக்கிற அந்த ஒரு ஆயுதம் தான் எலுமிச்சங்கனி, அந்த இது போன்ற சூடம், இது போன்ற மிளகாய் வத்தல், திஷ்டி பூசணி, இது போன்ற ஊமத்தங்காய், இது போன்ற விஷயங்கள் அந்த தெய்வங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஆயுதங்கள். எப்படி அந்த பக்கம் தவறான ஒரு சில மந்திரங்களை சத்தியத்துக்கு எதிராக உச்சரித்து ஒரு சில பொருட்களை, எலுமிச்சங்கனி, இது போன்ற முட்டை, இது போன்ற ஒரு சில தீய காவுகளை உச்சரித்து அங்கே ஜோடிச்சு அங்கே உருவேற்றி நமக்கு ஏவப்படுகிறதோ, அதற்கு மாற்றாக நம்மளுடைய குலதெய்வங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சைவ காவுகள், சைவ ஒரு சில பொருட்களை வச்சு தான் நமக்கு நாம நம்மளை பாதுகாத்துக்கிறோம். அது வேற யாரையும் போய் நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு இல்லை, நம்மளை நாம பாதுகாத்துக்கிறோம். நம்ம நேர்மையா இருக்கோம், உண்மையா இருக்கோம், கள்ளங்கபடம் இல்லாம இருக்கோம், தெய்வத்தை பரிபூர்ணமா நினைச்சு யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாம இருக்கோம் அப்படின்னா, அப்படியே நம்மளை தேடி வர்ற பிரச்சனைகளை கூட நாம பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த வழிமுறைகளை நம்மளுடைய குலதெய்வங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மளுடைய முன்னோர் வழியாக நமக்கு தெரியப்படுத்தி அதை செய்து நம்மை பாதுகாக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்துக்கிறணும். அதனால எப்போது வீரியமாக அதிகமாக இது போன்று கெட்ட அருவருக்கத்தக்க உருவங்கள், கனவுகள், நிகழ்வுகள் தெரியுதோ அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில கஷ்டங்கள் நடந்தால் மட்டுமே இதை செய்யணும், மற்ற நேரம் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.